என் உயிரோடும் உணர்வோடும் உடலோடும் கலந்திருக்கிற அன்னை தமிழுக்கு எமது புரட்சி வணக்கங்கள். தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தினுடைய விடுதலைக்காக கடந்த 14 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே ஒரு மாற்று அரசியல் புரட்சியை செய்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி இந்த பகுதியில் அரிட்டாப்பட்டியில் பாரம்பரியமிக்க சமணர் குகைகள் இருக்கக்கூடிய இடத்திலே, மிக பழமை வாய்ந்த கோயில்கள் இருக்கக்கூடிய இடத்திலே கனிம வளங்களை சுரண்ட துடிக்க கொண்டிருக்கக்கூடிய மாநில ஒன்றிய அரசுகளை கண்டித்து அரிட்டாப்பட்டியும் அதை சுற்றியுள்ள பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு ஆதரவாக மண்ணின் வளம் காக்க, அன்னை மண்ணை மீட்க நாம் தமிழர் கட்சி எடுக்கிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். சில தினங்களுக்கு முன்னால பார்த்திருப்பீங்க, சட்டமன்றத்துல அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு பெரிய ஒரு விவாதம் நடந்துச்சு சட்டமன்றத்துல. ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்கிறாரு? பிப்ரவரி மாதமே இதற்கான ஒப்பந்தம் போடப்பட்ட நிலையில நீங்க ஏன் இவ்வளவு நாளா காத்திருந்தீங்கிறாரு. அதற்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? அதான் இந்த தீர்மானத்தை இப்ப கொண்டு வந்துட்டோம்லங்கிறாரு. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி 20 நிமிடங்களாக இந்த கரகாட்டக்காரன் படத்துல இந்த வாழைப்பழ கதை இருக்கு பாருங்க. ரெண்டு வாழைப்பழத்துல ஒரு வாழைப்பழம் இங்க இருக்கு, இன்னொரு வாழைப்பழம் எங்க, அதுதான் இதுன்ற மாதிரி ஒரு 20 நிமிடங்களுக்கு மேலாக சட்டமன்றத்தில் விவாதம். இவர் மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு, பிப்ரவரி மாதத்திலே வந்துருச்சு, அது வரைக்கும் என்ன பண்ணீங்கன்னு. முதலமைச்சர் திரும்ப திரும்ப சொல்றாரு, அதான் இப்ப தீர்மானம் கொண்டு வந்துட்டோம்னு. ஆனா இதுக்கு இடையில அக்டோபர் மாதம் மத்திய அரசு ஒரு அறிக்கை வெளியிடுது. அதுல என்ன சொல்லுது அப்படின்னா, கனிம வளங்கள் பிரச்சனையில மாநில அரசுகள் உரிமை கோர முடியாதுன்னு அக்டோபர் மாதத்துல மத்திய அரசு சொல்லுது. அப்படின்னா அதற்கு என்ன பதில்னு கேட்டா அதற்கு பதில் இல்ல. தொடர்ச்சியாக இந்த மண்ணுல இது போன்ற கனிம வளங்களை எடுக்கிறது இங்க இல்ல, கன்னியாகுமரி தொடங்கி எந்த திசை வேணா எடுத்துக்கோங்க, எல்லா இடங்களிலும். இப்ப சமீபத்துல ஒரு செய்தி, உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த தொட்டி பாலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பாறைகளை இன்னைக்கு ஒப்பந்தத்துல விடுறான், அதை உடைக்கிறதுக்கு வெடி வைக்கிறான். மேலே விவசாயத்திற்கு போகக்கூடிய தொட்டி பாலம், தண்ணீர் போற பாலம், கீழே பாறை, பாறைக்கு கீழே வெடிகுண்டு. கேட்பதற்கு இங்க ஏதாவது நாதி இருக்குதா? இல்ல. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கோங்க, இங்க குடவரை கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, அதை சுற்றி எண்ணற்ற கோயில்கள் இருக்குது. ஆனால் இந்துத்துவா பேசுகிற, இந்துக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று பேசுகிற பாரதிய ஜனதா ஆட்சியில தான் இந்த கோயிலை பூரா இடிக்க போறான். இந்த கோயிலை வேற எவனா இடிக்க வந்தா என்ன செய்வான்? நாங்கள் இந்துக்களுக்கானவர்கள் அப்படின்னு அதுல ஒரு அரசியல் பண்ணுவான். ஆனா காசுக்காக, வேதாந்த குடும்பத்திற்கு தரகர் வேலை பார்ப்பதற்காக இதே இந்துத்துவா பேசக்கூடிய, இந்துக்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இதே பாரதிய ஜனதா கோயிலை இடிக்க வருது. அங்க கோயில் இல்லைன்னு சொல்லுவியா நீ? கோயில் இருக்குதா இல்லையா அதை முதல்ல சொல்லு, அப்புறம் இடிப்போமா வேணாமான்னு அடுத்து பேசுவோம். இங்க மட்டும் கிடையாது, எண்ணற்ற இடத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுல போராட்டங்கள் இல்லாத நாள் ஒன்று இருந்தால் பேசுங்க. சரியான முறையில சட்டமன்றத்துல சட்டமன்றம் முதல்ல நடக்குதா?
சென்ற ஆண்டுல வெறும் 19 நாள் தான். ஒரு ஆண்டுக்கு 365 நாட்கள்ல வெறும் 19 நாள் தான் இந்த ஆண்டுல சட்டசபை கூடியிருக்குது. உனக்கும் எனக்குமான நல்லதை செய்யறதுக்கு, விவாதங்களை நடத்துறதுக்கான சட்டமன்ற கூட்டத்தொடர் மொத்தத்துல 2024ல 19 நாள் தான்னா, நீ எவ்வளவு கேவலமானவங்களுக்கு வாக்க செலுத்தி, எவ்வளவு அதிகார திமிர்ல இருக்கிறவங்களுக்கு வாக்க செலுத்திட்டு இன்னைக்கு மண்ணை கொடு, என் கல்லை கொடு, என் வீட்டை கொடு, என் இடத்தை கொடு, என் உரிமையை கொடுன்னு போராடக்கூடிய சூழல்ல இருக்கிறோம் அப்படின்னா, என் மக்கள், தாழ்ந்து விழுந்து கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தினுடைய மக்கள் விழித்துக் கொள்ளணும். அரசியல் புரட்சி பெறணும். அரசியல் மாற்றத்தை ஏங்கி துடிக்கிற மக்களாக நீங்கள் மாறணும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.